அறந்தாங்கி நகரமே மக்கள் வெள்ளத்தில் முழுகி கிடக்குது. இன்றைக்கு இந்த எழுச்சி பயணத்தில் மிக சிறப்பாக இந்த எழுச்சி முகத்தை உங்களை எல்லாம் மிக திரளாக உங்களை ஆரவாரத்தோடு உங்களுடைய முகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சி அதிமுக வெற்றி பெறுவதற்கு சாட்சி. இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட சார்பு டாக்டர் விஜயகுமார் அவர்கள், விஜயபாஸ்கர் அவர்களே, புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் திரு பி கே வைரமுத்து அவர்களே, கழக விவசாய பிரிவு இணைச் செயலாளர் அண்ணன் கு ராஜமாணிக்கம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு எம் ராஜநாயகம் அவர்களே, திரு K N N Liaquat Ali அவர்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் மாவட்ட தலைவர் பிஜேபி மாவட்ட திரு சி ஜெகதீசன் அவர்களே, தமாக மாவட்ட தலைவர் திரு பி முத்துக்குமாரசாமி அவர்களே, ஐஜேகே மாவட்ட திரு பிரின்ஸ் அவர்களே, மற்றும் தமிழ் தேசிய கட்சி மாவட்ட செயலர் திரு விஜயகுமார் அவர்களே, மற்றும் இங்கே வருகின்றிருக்கின்ற இந்த அறந்தாங்கி பயிலுகின்ற ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, கழகத்திலே பொறுப்புகளை கூட அத்தனை நிர்வாகிகளே, அறந்தாங்கி நகர கழக செயலாளர்களே, மற்றும் நம் கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, கழக உடன்பிறப்புகளே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். நேரம் அதிகம் ஆகி போச்சு. இவ்வளவு கிட்டத்தட்ட ஒன்பதே முக்கால் ஆயிட்டுது. ஏன்னா ரெண்டு இடத்துலையும் பார்த்துட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் வந்ததுனால காலதாமதமாகிவிட்டது. அதுக்கு நீங்க பொறுத்தருள வேண்டும் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டு, இன்றைக்கு இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதை புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, இன்றைக்கு அறந்தாங்கி என்றால் அதிமுக என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய தொகுதி இந்த தொகுதி. இன்றைக்கு இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அதாவது உலக வங்கி நிதியுடனே கல்லணை கால்வாய், அந்த ஜிஏ கெனால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியில கால்வாயை தூர்வாரி கான்கிரீட் கால்வாயாக அமைச்சு கொடுத்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி. அதனால இந்த பகுதி தண்ணி திறந்து விட்டா, மேட்டூர் அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்டா கடமடை வரை தடையமா தடையில்லாம போய் விவசாயிகளுக்கு சேரும். அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த டெல்டா பகுதியில் இருக்கின்ற நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டாந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டமே ஒரு செழிப்பான மாவட்டமாக உருவாக்க நடவடிக்கை எடுத்து இன்றைக்கு இங்க இருக்கின்ற அறந்தாங்கி கூட்டு நூற்பாலைக்கு முப்பத்தஞ்சு கோடி கொடுத்து அதற்கு அந்த கூட்டு நூற்பாலை சிறப்பாக இயங்குவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் இருக்கின்ற ஏரி கண்மாய் அனைத்தும் இன்றைக்கு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக தூர் வாரப்பட்டு ஏரிகள் ஆழப்படுத்தப்பட்டு வண்டல் மண் விவசாயிக்கு இலவசமாக கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு கால்வாய் கூட தூர் வார மாட்டேங்கிறாங்க இந்த அரசாங்கத்துல. அதனால தண்ணி திறந்து விட்டு கூட கடமடை பகுதிக்கு பல இடத்துல தண்ணி போய் சேரவில்லை என்று புகார் வந்துகிட்டு இருக்குது. இந்த பகுதி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எட்நூறு அடி போர் போட்டால் தான் தண்ணி கிடைக்கக்கூடிய பகுதியா பல இடத்துல இருக்குது. ஒரு சில பகுதியில தான் இந்த காவிரி தண்ணீர் பாய்கிறது. பல பகுதியில முழுமையான தண்ணீர் வசதி கிடைக்காம இருந்தால் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுக்கு கண்மாய் ஏரிகள்லாம் நிரப்பக்கூடிய திட்டத்தை இந்த அண்ணா திமுக ஆட்சியில் தான் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். ரெடியா வச்சுக்க, தொண்டையெல்லாம் புண்ணாயிட்டுதுங்க, அதனால பேச முடியல. இன்றைக்கு விவசாயிகள் விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு முறை ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சிருக்க, ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்க. இன்றைக்கு திமுக ஆட்சியில விவசாயிகள் மின் மோட்டருக்கு ஷிப்ட் வச்சு கரண்ட் சப்ளை செய்யறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சியில. ஆக இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில எடுக்கப்பட்ட நடவடிக்கை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைஞ்சு போச்சு. எங்க பார்த்தாலும் போதை விற்பனை, இன்றைக்கு கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. கஞ்சா விற்காத இடமே இல்லை. சாராயம் வேற விற்குதுங்கிறாரு. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழிகிறாங்க. அந்த குடும்பமே நடுத்தருவுக்கு வந்து விட்டது இந்த ஆட்சியில. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஆக இன்றைக்கு சட்ட ஒழுங்கு பாதுகாப்பதிலே மிக மிக மோசமான ஆட்சின்றா இந்தியாவில் தமிழ்நாடு அரசு தான். இன்றைக்கு அது மட்டும் இல்ல, தேர்தல் நேரத்தில் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் கொடுத்தாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பு திமுகவில் கொடுத்தாங்க. அந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புல ஒரு பத்து சதவீத அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. எஞ்சிய அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றல. அதுல ஒரு சிலவற்றை இந்த நேரத்தில் குறிப்பிடுவது சால சிறந்ததா இருக்கும். இன்றைக்கு பெண்களுக்கு நம்முடைய நூறு ஏறு நூறு நாள் திட்டம், அதுல நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்திருக்காங்களா சொல்லுங்க? உயர்த்திருக்காங்களா? நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாள் இல்லை இல்ல. அதே மாதிரி நம்ம இளைஞர்கள், மாணவர்கள் கல்விக்காக வங்கியில கடன் வாங்கியிருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா ரத்துனாங்க. ரத்து பண்ணாங்களா? இப்ப ரெண்டு மாசத்துக்கு மின் கட்டணம் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்தது மாசம் மாசம் மின் கட்டணம் கணக்கெடுன்னு சொன்னாங்க. கணக்கெடுக்காங்களா? இல்ல இல்ல. அதே போல மாதம் மாதம் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் கொடுக்குறாங்களா? ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு ரெண்டு கிலோ சர்க்கரை போடுறாங்க, போட்டாங்களா? பெட்ரோல் டீசல் விலை திமுக ஆட்சிக்கு வந்தோடனே டீசல் விலை நாலு ரூபா குறைக்கிறாங்க. பெட்ரோல் அஞ்சு ரூபாயில குறைக்கிறாங்க, இப்ப மூன்று ரூபா தான் குறைச்சிருக்கிறாங்க. ஆக டீசலே குறைக்கல. இந்த டீசல் தான் நம்முடைய டிராக்டருக்கெல்லாம் பயன்படுத்துறோம். அதே மாதிரி மீனவர்கள்லாம் போட்டுக்கு டீசலை பயன்படுத்துறாங்க. ஆக இந்த பகுதி விவசாயிகள், மீனவர்கள் நிறைந்த பகுதி. ஆக டீசல் விலை குறைக்காத காரணத்தினால இந்த மக்கள் பாதிக்கிறாங்க. கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்களா? இல்ல இல்ல, பொய்யான வாக்குறுதி தானே. பிறகு நீட் தேர்வு ரத்துனாங்க. ரத்து பண்ணிருக்காங்களா? ஆட்சிக்கு வருவதற்கு முன் என்ன சொன்னாங்க? திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. இது வரைக்கும் ரத்தே செய்யல. இவருடைய இவருடைய அறிக்கையை நம்பி, இவருடைய பொதுக்கூட்டத்தில் பேசுற பேச்ச அந்த இளைஞர்கள் நம்பி இன்றைக்கு இருபத்தி ஐந்து பேர் உயிர் தான் மிச்சம். இருபத்தி ஐந்து உயிர்கள் இன்றைக்கு போவதற்கு காரணம் திமுக ஆட்சியுடைய தவறான பொய்யான செய்தியை வெளியிட்டதன் விளைவு இருபத்தஞ்சு மாணவ மாணவிகள் இறந்துட்டாங்க.
இன்றைக்கு நீட் தேர்வை கொண்டாந்தது மத்தியில காங்கிரஸ் திமுக ஆட்சி இருக்கும்போது தான் கொண்டாந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னு நீட் தேர்வை கொண்டு வந்தது திமுக. தடுத்து நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து நாமா. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் என்ற திட்டமிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று பொய்யான வாக்குறுதி கொடுத்து மாணவர்களை பெற்றோர்களை ஏமாத்திய அரசாங்கம் திமுக அரசு. நீட் தேர்வு கொண்டு வந்ததும் அவர்கள் தான். நீட் தேர்வை ரத்து செய்வேன் என்று பொய் சொன்னதும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் நிறைய பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். நிறைய பாலங்கள் அண்ணா திமுக ஆட்சியில் தான் நாங்கள் கட்டி கொடுத்தோம். சிறப்பான சாலைகளை போட்டு கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இது நகராட்சி. இந்த நகராட்சியில நீங்க ஏதாவது வீடு கட்டணும்னா அதுக்கு பிளான் அப்ரூவ்டு நூறு சதவீதம் அந்த கட்டணத்தை ஏத்திட்டாங்க. ஒரு வீடு கட்டணும்னா அண்ணா அண்ணா திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய்னா பல மடங்கு உயர்த்தி அந்த வீடு கட்டுகின்ற பிளான் கட்டணம் உயர்த்திட்டாங்க. அதோட மின் கட்டணம் பாத்தீங்கன்னா கிராமத்துல வீடு கட்டு, இனிமேல் கிராமத்துல அனுமதி இல்லாம வீடு கட்டினா அங்க இருக்கிற கிராம ஊராட்சி நிர்வாக அளவுல சீல் வைக்கலாமா? இனிமே கிராமத்துல வீடு கட்ட முடியாது, நகரத்தில் வீடு கட்ட முடியாது. இருபத்தி ஆறு தேர்தல், அந்த தேர்தலில் மக்கள் நல்ல தீர்ப்பை கொடுக்கின்றார்கள். அதனால தேர்தல் ஜுரம் வந்துட்டுது. திமுக எல்லாம் கத்துறாங்கப்பா, கூட்டணி கட்சிக்காரர் சேர்ந்து எங்க மேல எரிச்சல் போடுறாங்க. எதுக்கு எரிச்சல்? நாங்க கூட்டணி வச்சா நீ ஏப்பா கவலைப்படுற? கவலைப்பட வேண்டியது நாங்க, நீ ஏன் கவலைப்படுற? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சரியான கூட்டணி அமைச்சிருக்கோம், சரியான பாதையில் போறோம். ஏங்க எங்க கூட்டணி வலிமையான கூட்டணி, வலிமையான கூட்டணி இருக்கும் காரணத்தால நீங்க எரிச்சல் பட்டு உங்க அமைச்சர் பேசுறாங்க, கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம் பேசுறாங்க. ஆக அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று எண்ணிவிட்டார்கள். அதை தேர்தல் மூலமாக நிரூபிப்பாங்க. இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. கட்டுமான பொருள் இன்றைக்கு கேட்க வேண்டியதே இல்லை, கடுமையா உயர்ந்து போச்சு, அதை பற்றியும் கவலை இல்லை. இப்படி கவலைப்படாத அரசாங்கம் தேவையா? கொரோனா காலம், நம்முடைய மாணவர்கள் பள்ளிக்கு போக முடியல, கல்லூரி மாணவர்கள் கல்லூரிக்கு போக முடியல, ஓராண்டு வீணா போச்சேன்னு கவலைப்பட்டாங்க, மன உளைச்சல் இருந்தாங்க, என்னிடத்துல கோரிக்கை வச்சாங்க, இதுக்கு ஏதாவது தீர்வு காணுங்கன்னாங்க. எல்லாத்துக்கும் ஆல் பாஸ் போட்டேன், ஆல் பாஸ்.
இன்றைக்கு மாணவராக இருந்தாலும் சரி, விவசாயியா இருந்தாலும் சரி, விவசாய தொழிலாளியா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் நன்மை செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்போ திமுக வந்த பிறகு லேப்டாப் நிறுத்திக்கிட்டேன், திமுக வந்த பிறகு தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டேன், அம்மா இருசக்கர வாகனத்தை கொடுத்து நிறுத்திட்டேன். இப்படி அதிமுக ஆட்சியில மக்களுக்கு எது எது நன்மை கிடைக்குமோ அந்த திட்டத்தை எல்லாம் திமுக அரசு செய்துதான் இந்த நாலாண்டு சாதனை. வேற என்ன செஞ்சிருக்கிற? அது மட்டும் இல்ல, அம்மா மினி கிளினிக் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் அதையும் மூடிட்டீங்க. அதுல என்னங்க உங்களுக்கு கஷ்டமா இருக்குது? ஏழை எளிய மக்கள் அதிகமா வசிக்கிற பகுதியில் ஒரு அம்மா மினி கிளினிக் கொண்டாந்து ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளரை வச்சு அங்க இருக்கிற மக்களுக்கு அங்கேயே சிகிச்சை அளிச்சோம். இது தப்பா? இதுல என்ன இருக்குது? இது எந்த ஆட்சி இருந்தா என்ன, மக்களுக்கு சேவை செய்யதானே கட்சி இருக்குது. அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா அதுல வருமானம் இல்லை, அதனால அதை மூடிட்டாங்க. அவங்களுக்கு வருமானம் வந்தா பரவாயில்ல. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் சேவை செய்வதுதான் முதல் பணி. திமுகவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு வருமானம் வருது அதுதான் அவங்களுக்கு முதல் பணி. அப்படித்தானே இருக்குது. அது மட்டும் இல்ல, பல் இன்னைக்கு படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தருவதற்கு அண்ணா திமுக ஆட்சியில பல்வேறு நடவடிக்கை எடுத்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல உலக முதலீட்டாளர் மாநாட்டு அம்மா நடத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீட்டை ஈர்த்து தொண்ணூத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. பல்லாயிரக்கணக்கான வேலை கிடைச்சது. அதே வழியில் வந்து அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டை ஈர்த்து முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். அந்த பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துன்னு சொல்லி நடத்துனாங்க. இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை கேட்டா கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை. அத்தனையும் பொய், அத்தனையும் டிராமா. அதுக்கு மேல இன்றைக்கு ஸ்டாலின் இல்லப்பா, நாற்பத்தி ஆறு கோரிக்கை. இப்போ ஒரு இது மாதிரி வீடு வீடா நோட்டீஸ் எடுத்துட்டு வருவாங்க, உங்களுடன் ஸ்டாலின். யாருடன் ஸ்டாலின்? உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் யாரோட இருந்தாரா தெரியல, இப்பதான் உங்களுடன் ஸ்டாலின் இணைகிறார். அப்போ நாலு வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தார்? நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக அவரே இந்த கடிதத்தில் கொடுத்திருக்கிறார். அப்படின்னா நாற்பத்தி ஆறு பிரச்சனை ஏன் தீர்க்கல நாலு ஆண்டு காலமா? நீங்க தெரிஞ்சு ஏன் நீங்க தீர்க்கல? தீர்க்க மாட்டாங்க. மக்களை பற்றி கவலை இல்லை. இது கூட இது ஒரு டிராமா, இது ஒரு நாடகம். ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது. அப்ப நீங்க போனா கேள்வி கேட்பீங்க. அதுக்கு இப்பவே அடிச்சு வீடு வீடா கொடுத்து மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு தந்திரமா இந்த செயலில் ஈடுபடுறாங்க. மக்களை ஏமாற்ற அரசாங்கம் வேணுமா? இது நடக்குமா?
அதை விட மீனவர்கள், இன்றைக்கு மீனவர்கள் வந்து கஜா புயல்ல பாதிக்கப்பட்ட போது அது வலையெல்லாம் அந்த புயல் காத்துல மழையெல்லாம் அடிச்சிட்டு போச்சு, அதெல்லாம் வாங்கி கொடுத்தோம். போட்டு இருப்பு போட்டெல்லாம் உடைஞ்சு போட்டுக்கு அதுக்கு நிவாரணம் கொடுத்தோம். அதே போல இன்னைக்கு கச்சத்தீவை மீட்க வேணுங்கிறார். இன்றைக்கு முதலமைச்சர் கச்சத்தீவை மத்திய அரசு மீட்டு கொடுக்குங்கிறார். தம்பி கொஞ்சம் பேச கொஞ்சம் கச்சத்தீவை மீட்க வேணும். யார் சொல்றது? திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு மத்திய அரசாங்கத்திட்ட. நாங்க கேட்கிறோம், மக்கள் கேட்கிறாங்க. இதே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி ஆண்ட போது அமைச்சரா இருந்தீங்களா? அஞ்சு வருஷம் பாரதிய ஜனதாவோட அமைச்சரா இருந்தீங்க. அதுக்கு பிறகு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. உடனே காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்து அங்க ஒரு அஞ்சு வருஷம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க. அதுக்கு முந்தி வி பி சிங், அதுக்கு பிறகு அதுக்கு முந்தி மரியாதைக்கு தேவகவுடா அவர்கள், குஜரால் அவர்கள், இப்படி மத்திய அமைச்சரவையில பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து திமுக. ஏன் அப்ப இந்த மீனவர் பிரச்சனை தீர்க்கல? ஏன் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ன வரல? இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வருது. மீனவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு தந்திரமா மத்திய அரசு மீது அவதூறு செய்தி பலி போட்டு அந்த வாக்குகளை பெறுவதற்காக இப்ப திரு ஸ்டாலின் கச்சத்தீவை ஏன் மத்திய அரசு மீட்கவில்லை என்று ஒரு நாடகத்தை அரங்கியிருக்கார். நாங்க கேட்கறது, மக்கள் கேட்கறது, மீனவர் கேட்கறது, பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்துல திமுக இருந்தீங்களே, அப்ப ஏன் மீட்கல? மீட்டெடுக்க முடியாது. ஏன்னா அதை பத்தி அக்கறை இல்ல. தேர்தல் வந்தா தான் மக்களை பத்தி சிந்திப்பாங்க, மீனவரை பத்தி சிந்திப்பாங்க. மற்ற நேரமெல்லாம் குடும்பத்தை பத்தி தான் சிந்திப்பாங்க. திமுகங்கிறது கட்சியில் கார்பரேட் கம்பெனி ஆயிட்டுது. அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அதுல பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் தயாநிதி மாறன். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு முந்தி அவருடைய துர்கா, திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவர் புத்தகம் எழுதியிருக்காங்களாம். அதை வந்து வெளியிடுறாங்க. அந்த அம்மாவும் பேச ஆரம்பிச்சுட்டுது. குடும்பம் பூரா பேசிட்டு இருக்குது. அந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்த்து அந்த அம்மாவும் இன்னைக்கு அரசியல் நுழைய நுழைய ஆரம்பிச்சுட்டுது. அந்த அம்மா பேசும்போது சொல்லுது, இன்றைக்கு உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பல்வேறு பணிக்கு இடையில அந்த அம்மா நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாராம். எவ்வளவு வேடிக்கை ஏங்க, பல்வேறு பணி இருக்குதான் உதயநிதிக்கு. அந்த பணியெல்லாம் விட்டுட்டு திருமதி துர்கா அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து உதயநிதி கலந்துகிட்டது அந்த அம்மா பேசுற பேச்சு. ஏ குடும்பத்துல இப்படியே உங்களுக்குள்ள பேசி பேசி நாட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்ட ஆட்சி தேவையா? திரு கருணாநிதி குடும்பம் எப்ப வந்ததோ, எப்ப ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்றிலிருந்து இன்று வரை குடும்பம் தான் பிழைச்சிக்கிட்டு இருக்குது. மக்கள் பிழைத்ததா சரித்திரம் இல்லை. அது வரதும் வராது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு உதவ வேண்டும், எங்களுக்கு துணை நிற்க வேண்டும்.
நான் வரும்போது சொன்னாரு அருமை சகோதரர் டாக்டர் விஜயபாஸ்கர் சொன்னார், இதுவரைக்கும் அறந்தாங்கியில எவ்வளவு மக்கள் வெள்ளத்தை பார்க்கல, இன்னைக்கு ஒன்றரை கிலோமீட்டர் இன்னைக்கு வாகனம் வர முடியாம இன்றைக்கு மக்கள் வெள்ளத்துல நீஞ்சிக்கிட்டு வந்தது. எங்களுடைய வாகனம் மக்கள் வெள்ளத்துல நீஞ்சிக்கிட்டு வந்தது. அப்படி மக்களுடைய எழுச்சியை பார்க்கிறோம், மக்களுடைய ஆரவாரத்தை பார்க்கிறோம், மக்களுடைய முகத்துல மகிழ்ச்சி பார்க்கிறோம். ஆக அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய மகிழ்ச்சியே சாட்சி. இது உங்களுடைய அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுடைய கட்சி, அண்ணா திமுக அரசு மக்களுடைய அரசாங்கம். ஆகவே மக்களுடைய அரசாங்கம் மீண்டும் தமிழகத்திலே மலர அத்தனை நல்ல உள்ளங்களும் ஆதரவு தர வேண்டும் தர வேண்டும் என்று கூறி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதில் இந்த தொகுதியிலே போட்டியிட்டார் இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. திரு ஸ்டாலின், இது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.